தலைப்பு: உணவு வீண் விரயம், அல்லாஹுவுக்கு பிடிக்காத செயல். அல்ஹம்துலில்லாஹ், புகழ் அனைத்தும் அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கே. சலாத்தும் சலாமும் இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் சஹாபாக்கள் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அன்பான சகோதரர்களே, அன்பான சகோதரிகளே, இன்றைய காலத்துல நாம் சாதாரணமா செய்துவிடுற ஒரு செயல் இருக்குது. ஆனா அது அல்லாஹுவுக்கு மிகவும் பிடிக்காத ஒரு பெரிய பாவம். அது என்ன தெரியுமா? உணவு வீண் விரயம், இஸ்ராஃப். அல்லாஹ் தாலா குர்ஆனில் எவ்வளவு தெளிவாக சொல்லுறான் பாருங்க. உண்ணுங்கள், பருகுங்கள், ஆனால் வீணாக்காதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் வீணாக்குபவர்களை நேசிப்பதில்லை. ஸூரா அல்-அஃராஃப் முப்பத்தி ஒன்று. சகோதரர்களே, இங்கே கவனிங்க. அல்லாஹ் ஹராம்னு சொல்லல, ஆனா நேசிப்பதில்லைன்னு சொல்றான். அல்லாஹ் நம்மை நேசிக்கலன்னா நம்ம வாழ்க்கையில் எப்படி பரக்கத்திருக்கும்? இன்னைக்கு கல்யாணங்களில், விருந்துகளில், ஹோட்டல்களில் எவ்வளவு உணவு குப்பையில் போகுது தெரியுமா? அதே நேரத்தில் உலகின் இன்னொரு மூலையில் குழந்தைகள் பசியோடு அழுது கொண்டிருக்குது. குடும்பங்கள் சாப்பாடில்லாம உறங்குது. இது வெறும் உணவு வீணாக்கம் மட்டுமில்ல, அல்லாஹ் கொடுத்த நிஹ்மத்துக்கு செய்யும் அவமதிப்பு. சுபஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு கவனமாக இருந்தார்கள் தெரியுமா? அவர்கள் சொன்னார்கள், உணவு உண்ணும்போது ஒரு துண்டு கீழே விழுந்தால் அதை சுத்தம் செய்து சாப்பிடுங்கள், ஷைத்தானுக்காக விடாதீர்கள். முஸ்லிம். ஒரு சின்ன உணவு துண்டு கூட வீணாகக் கூடாதுன்னு சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்ம நிலை என்ன சகோதரர்களே? அன்பர்களே, உணவு சாதாரண விஷயமில்ல. அது துஆவின் பலன், அல்லாஹுவின் ரஹ்மத், நமக்கு கொடுக்கப்பட்ட அமானத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி இந்த துஆவை செய்தார்கள். யா அல்லாஹ், எங்களுக்கு கொடுத்த உணவில் பரக்கத்து தா. அந்த பரக்கத் எப்ப போகும் தெரியுமா? நாம் வீண் விரயம் செய்யும் போது. இன்னைக்கு தேவைக்கு மேல் ஆர்டர் பண்றது, சாப்பிட முடியாத அளவுக்கு எடுப்பது, பார்க்க நல்லா எடுக்கணும்னு உணவை வீணாக்குறது, குழந்தைகளுக்கு உணவின் மதிப்பு சொல்லித் தராதது, இதெல்லாம் யாரோட வழி தெரியுமா? ஷைத்தானின் வழி. குர்ஆன் என்ன சொல்லுது பாருங்க. நிச்சயமாக வீணாக்குபவர்கள் ஷைத்தான்களின் சகோதரர்கள். சூரா இஸ்ரா இருபத்தி ஏழு. அல்லாஹு அக்பர். சகோதரர்களே, நாம் ஷைத்தானின் சகோதரர்களாக மாற வேண்டாமே.
ஆகவே தேவையான அளவு மட்டும் எடுப்போம், மீதமான உணவை பகிர்வோம், குழந்தைகளுக்கு உணவின் மதிப்பை சொல்லித் தருவோம். ஒவ்வொரு நிகுமத்துக்கும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல பழகுவோம். அன்பான சகோதரர்களே, உணவை மதிப்பது அல்லாஹுவை மதிப்பது. உணவை வீணாக்குவது அல்லாஹுவின் நிகுமத்தை அவமதிப்பது. அல்லாஹ் நம்மை நன்றியுள்ள அடியார்களாகவும் வீண் விரயம் செய்யாதவர்களாகவும் ஆக்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.